Guest எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க இருக்கிறப்போ ஒழுங்காக ஒரு வீடியோ கூட எடுக்க முடியல. அது என்னவோ தெரியல, வேலை வேலை வேலைன்ட்டு வேலை மேலேயே கான்சன்ட்ரேஷன் எல்லாம் இருக்குது. வீடியோ எடுக்கணும், நம்ம ஜாலியாக இருக்கிறோம் இல்லையா, இந்த வீடியோ போடலாம் அந்த வீடியோ போடலாம் அப்படின்ட்டு மைண்டில் தோணவே இல்லை. நம்ம வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா, பொறுப்பாக நம்ம வேலையெல்லாம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு தான் இருக்கே தவிர இது வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும் அது வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும்ன்ட்டு தோணவே இல்லை. என்னவோ முடிஞ்சிச்சு இல்லையா, விடுங்க, எதுக்கு சும்மா. ஊருக்கு போகிறப்பாச்சி வீடியோ எடுக்கலாம்னு நினச்சா அப்போ கூட முடியல. நானே ரொம்ப மூடியாயிட்டேன் அவங்க ஊருக்கு போகிறேன்னு சொன்னதும். ஒரு பத்து நாள் இருந்தாங்க இல்லையா கூடவே, கொஞ்சம் கவலை தான் இருந்துச்சு. ஊருக்கு போன பிறகு கூட ஒரு நாள் ஃபுல்லாக எந்த வேலை மேலேயும் தோணலை, சைலண்ட்டாக அப்படியே உட்காந்துட்டேன்னு பார்த்துக்கோங்களா. அதுக்கப்புறம் இனிமேல் அப்படியே உட்காந்தா இந்த வேலையெல்லாம் யார் பார்ப்பாங்க, ஏஞ்சி வேலை செய்தீப்பா அப்படின்ட்டு நம்மளுக்கு நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு எல்லா வேலையும் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். யார் வீட்டுக்கு வந்தாலும் இதே கோலு தான். ஒரு பத்து நாள் இருந்துட்டு போனால் மறுநாள் நம்மளுக்கு அப்படியே சோகமாக உட்காந்துடுவோம். இன்றைக்கி எல்லா க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு காலங்காத்தாலவே கூழ் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா டிஃபனு அப்படின்லாம் வச்சுக்கணுன்னா வேலை ஜாஸ்தி இருக்கு இல்லையா, கிச்சன் ரூம்லவே இருப்போம். அதனால கூழ் கலக்கி வச்சுட்டேன். பசங்க எப்போ வேணாலும் அவங்க ஊற்றி சாப்பிடுவாங்க, நம்ம வேலை நம்ம ஃப்ரீயாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு கூழ் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சியாச்சு. அதுக்கப்புறம் வீடு க்ளீன் பண்ண இறங்கியாச்சு. இந்த ரூம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, இது வந்து பக்கத்தில் இன்னொரு குவார்ட்டர்ஸும். இது ரொம்ப நாளாக காலியாகவே இருந்துச்சு. சரி நம்ம வாங்கிக்கலாம், யாரும் வரல இல்லை எப்போ காலியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்ளை பண்ணோம். உடனே எங்களுக்கு அப்ளை ஆச்சு. இந்த மாதிரி கெஸ்ட்டு வந்தப்போ நல்லா யூஸ் ஆகும். ஒரே குவார்ட்டர்ஸ்னால் எங்கள் சிங்கிள் ஃபேமிலிக்கு மட்டும் நல்லா யூஸ் ஆகும். யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தால் கூட சரியாக இருக்கும். இத்தனை பேருக்குன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும், தூங்குறதுக்கு, விளையாடுறதுக்கு, நடக்கிறதுக்கு கூட கஷ்டமாயிடும். அதனால இந்த மாதிரி டபுள் குவார்ட்டர்ஸ் வாங்கினதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பசங்கெல்லாம் இந்த சைடு ரூமில் ஆடிட்டு இருப்பாங்க, நாங்கள் எங்கள் வேலை அந்த ரூமில் பார்த்துன்னு இருப்போம். இந்த இது வந்த பிறகு நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற பொருள் எல்லாம் கூட தூக்கிட்டு வந்து இந்த சைடு வச்சாச்சு. வீடு கூட கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அந்த வீடு பெருக்கிட்டு இந்த வீடு பெருக்கிறதுக்கு இந்த சைடு வந்துட்டேன். ரெண்டு ரூமும் அடிக்கடிக்கு க்ளீன் பண்ண மாட்டேன். அந்த ரூம் வந்து வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிப்பேன். அதுவும் மாப் வைக்கிறதுன்னா மந்த்லி ஒன்ஸ் அப்படி தான் வச்சுப்பேன். யாராச்சும் கெஸ்ட் வராங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் கெஸ்ட் எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டாங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றும் இருக்காது.
மிஷின் அங்கே வச்சதுனால கொஞ்சம் அழுக்காகும். நான் ஸ்டிச் பண்ணால் கொஞ்சம் டர்ட்டியாக இருக்கும். அப்பப்போ க்ளீன் பண்ணிப்பேன், அவ்வளோதான். வேறு எதுவும் அங்கே நிறையா யூஸ் பண்ண மாட்டேன். நான் மட்டும் இருந்தோன்னா நிறைய யூஸ் பண்ண மாட்டோம். அதனால அது அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி கெஸ்ட்டு வந்து போனால் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் எப்பயாச்சும் ரொம்ப அழுக்காக தோணுச்சுன்னா அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிப்பேன். வீடு பெருக்கிட்டு மாப் மாப் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ரூம் கூட மாப் வைக்கிறதுக்கு கிளம்பிட்டேன். ரெண்டு வீட்டுக்குமே மாப்பு வச்சாச்சு. நான் ஆல்ரெடி மேட்டுங்கெல்லாம் ஊற வச்சு வச்சுட்டு இருந்தேன். ரெண்டு வீட்டில் இருக்கிற மேட்டுங்கெல்லாம் தூக்கிட்டு வந்து ஊற வச்சு வச்சுட்டு இருந்தேன். பசங்க சுற்றிட்டு இருந்தாங்க இல்லையா, கொஞ்சம் ரொம்பவே அழுக்காச்சு. இல்லைன்னா நான் எந்த ரொட்டீன் ஒர்க்கே வீக்லி ஒன்ஸ் நான் க்ளீன் பண்ணிப்பேன் இல்லையா, அந்த மாதிரி இதுவும் கூட கரெக்டாக இருந்துச்சு. வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுற மாதிரி மேட்டுங்கெல்லாம் ஊற வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பசங்க கிட்ட வந்தால் அவங்க கூழ் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி கூழ் செஞ்சு வச்சுட்டேன்னா அவங்களே ஊற்றி சாப்பிடுவாங்க. எனக்காக வெயிட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க பாட்டிக்கு அவங்க வேலை பார்த்துன்னு இருப்பாங்க. நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரதுக்குள்ளே அவங்க கூழ் குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லஞ்சு செய்யலாம் சொல்லிட்டு ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்தா காய்கறி எதுவும் இல்லை. டொமேட்டோ ஆனியன்ஸ் மட்டும் இருந்துச்சு. அது கூட காய்கறி தானே அப்படின்னு சொல்லாதீங்க. அது வீட்டில் இருக்கிற எப்பவுமே இருக்கிற பொருள்னால அது காய்கறி லிஸ்ட்டில் சேர்க்கறது கிடையாது. காய்கறின்னா காய்கறி மட்டும்தான். எல்லாமே காலியாயிடுச்சு. சரி, சிம்பிளாக டொமேட்டோ ரைஸ் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு டொமேட்டோ ரைஸ் செஞ்சியாச்சு. செய்கிறப்போ கரண்ட்டு போச்சு, அதனால தான் ப்ராசஸ் காமிக்க முடியல. இருந்தாலும் நான் நிறைய வீடியோஸில் டொமேட்டோ ரைஸ் எப்படி செய்யணுன்ட்டு காமிச்சிட்டேன். அதனால உங்களுக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் டொமேட்டோ ரைஸ் எப்படி செய்யணுன்ட்டு. சிம்பிளாக டொமேட்டோ ரைஸ் செஞ்சு முடிச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னா எப்படி? அதனால வத்தல் போட்டுன்னு இருக்கிறேன். வத்தல் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இந்த ஃப்ரை செய்யணும் அந்த ஃப்ரை செய்யணுன்ட்டு கவலையே கிடையாது. நினச்சப்போ காய்கறி இல்லாதப்போ இந்த வத்தல் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுடலாம் இல்லையா? எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பளத்துக்கு விட இந்த மாதிரி வத்தல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்மளே செஞ்சு சாப்பிட்றது இன்னும் ரொம்ப பிடிக்கும். கடையில் வாங்குறதை விட நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. நம்மளுக்கும் நல்லாவே யூஸ் ஆகுது இல்லையா? அம்மா பாசம்னா அப்படி தான் இருக்கும். சரி சரி, நீங்கள் வத்தல் போடுற வீடியோ பார்க்கலையா? அப்போனா டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துடுங்க. மேட்டுங்கெல்லாம் வாஷ் பண்ண இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் காய வச்சா தானே காயும். அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் சித்தி, அது எங்கள் நாத்தனார் வந்து ஊருக்கு போகிறப்போ ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சாங்க. உனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா, நான் கட் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுட்டு போனாங்க. இதெல்லாம் தைக்கணும். சரி, வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் இல்லையா, ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ப்ளவுஸ் தைச்சாச்சு. ஈவினிங் ஆச்சு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓன்னு கத்துறாங்க, வாக்கிங்க்கு வரியா இல்லையான்ட்டு. சரின்ட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வந்து நைட்டுக்கு இட்லி சாம்பார் செஞ்சுக்கணும். மாவு கொஞ்சம் நிறையவே அரைச்சிட்டு வந்துட்டோமா, எல்லாரும் இருக்கிறாங்கன்ட்டு இவங்க சடனாக ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ இனிமேல் நைட்டு ஃபுல்லாக இட்லி தோசை அந்த மாதிரி தான் சமையல் செஞ்சுக்கினே. வாஷ் பண்ணியிருக்கிற பெட்ஷீட்டு துணிங்க கொஞ்சம் கொஞ்சம் மடித்து வச்சிருக்கிறேன். இது மேலே எனக்கு ஆகாது போ அப்படின்ட்டு கொஞ்சம் பக்கத்தில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ப்ளவுஸ் தச்சேன்னு சொன்னேன் இல்லையா, அது எம்மிங் வேலையெல்லாம் இருந்துச்சு, அது பார்த்துடலாம், இல்லைன்னா அப்படியே பெண்டிங் பெண்டிங் அப்படியே வச்சிடும். அதனால எம்மிங் வேலையெல்லாம் பார்த்துன்னு இருக்கிறேன். எனக்கு ப்ளவுஸ் தைக்க தெரியாமலே எத்தனை நாள் நான் ப்ளவுஸ் தச்சு நல்லா டிசைன் டிசைனாக தச்சு போட்டிருக்கிற பார்த்துக்கோங்களா. ஏன்னா நான் நேரில் பார்த்து கற்றுக்கல, யூடியூப்பில் பார்த்து தான் கற்றுக்கினேன். எங்கள் சித்தி வந்து டைலர், அதே எங்கள் நாத்தனார் எங்கள் சித்தி, ஓகேங்களா. எங்கள் சித்தி வந்து டைலர். அவங்க வந்து இந்த மாதிரி கட்டிங் பண்ணிக்கணும், இந்த மாதிரி தைக்கணும், இதெல்லாம் சொன்ன பிறகு நம்ம இவ்வளோ மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோமா இத்தனை நாள், இது தெரியாமா டிசைன் டிசைனாக ப்ளவுஸ் தச்சு அங்கே பிடிக்குது இங்கே பிடிக்குதுன்னு சொல்லிட்டு போட்டுன்னு இருக்கிறோமா அப்படின்னு நினச்சி எனக்கு எனக்கே சிரிப்பாக இருந்துச்சு. இப்போது ஒரு முறை பார்த்தேன் இல்லையா, கொஞ்சம் ஐடியா வந்திருக்கு, பரவாயில்ல இந்த ப்ளவுஸ் கொஞ்சம் நல்லா தான் தச்சிருக்கிறேன்ட்டு எனக்கு தோணுது. இது அம்மாவோட ப்ளவுஸு, அம்மா போட்ட பிறகு தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் எனக்கே ஃபீல் ஆச்சு இந்த ப்ளவுஸ் கொஞ்சம் நல்லா தான் தச்சிருக்கிறோன்ட்டு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து பூ வாங்கிட்டு வந்தாங்க. ஃபேக்ட்ரியில் ஃப்ரைடே ஃப்ரைடே பூஜை நடக்கும். எப்பவுமே கட்டின பூ தான் வாங்கிட்டு வருவாங்க. இந்த வாட்டி கிடைக்கலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பூ வாங்கிட்டு வந்தாங்க. அது கட்டின்னு இருக்கிற சாமாஞ்சி பூனால சீக்கிரமாக வேலை ஆகிடும். அதே மல்லிப்பூ கனகாம்பரம் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தா சுஸ்தாயிட்டு இருப்பேன். சாமாஞ்சி பூ தானே சீக்கிரமாக கட்டிடலான்னு சொல்லிட்டு கட்டி வச்சுட்டு இருக்கிறேன். காலங்காத்தாலவே கிளம்பிடுவாங்க இல்லையா எங்கள் வீட்டுக்காரு. காலங்காத்தால உட்காந்தா வேலை ஆகாதுன்னு சொல்லிட்டு நைட்டே இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கினேன். பூ கட்டு கட்டாதமா இந்த மாதிரி எனக்கு மெஷர்மெண்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நம்ம இவ்வளோ பூ கட்டியிருக்கிறோமா, எத்தனை மூலம் ஆச்சு அப்படின்ட்டு கணக்கு பண்ணோம். அது ஒரு ஹேபிட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி ஹேபிட் இருக்கா? கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நான் கட்டினது ஒரு நாலு முழம் தான் ஆச்சு, அதுக்கே இவ்வளோ சீன் போடுறேன்னா.
அதுக்கப்புறம் நைட்டு வேலை பார்க்கணும் இல்லையா? நான் ஃபஸ்ட்டே என்னோட சோம்பேறித்தனத்துக்கு செக் வச்சாச்சு. அப்படியே தூங்கிட்டா எப்படி? கிச்சன் ரூமுக்கு வந்துட்டேன். நேராக இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு கிச்சன் ரூமுக்கு வந்துட்டேன். இட்லி செஞ்சேன்னா அது இல்லாமல் ஈவினிங்கும் நானும் வாக்கிங் கிளம்பிட்டேன். டீ கிளாஸ் அதெல்லாம் இருந்துச்சு. பாத்திரங்க கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ், கவுண்டர் டாப் எல்லாம் கூட க்ளீன் பண்ணலைல்ல, எல்லோரும் இருக்கிறப்போ க்ளீன் பண்ணலை. ஒரு முறை மட்டும் க்ளீன் பண்ணிக்கினா கொஞ்சம் நிறையவே பிசு பிசு தன்மை ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா நிறைய சமையல் இல்லையா, எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா காலையில் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா? அதனால க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். நான் முதல்ல எல்லாம் நைட்டு தூங்குறப்போ சாமானம் கழுவணுன்னா கொஞ்சம் கஷ்டம். பாட்டு கேட்டுனே நான் பாத்திரம் எல்லாம் கழுவுவேன்னு சொன்னேன் இல்லையா? அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும்தான் அப்படி பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு தானாகவே மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பாத்திரம் கழுவிட்டு தான் தூங்கணுன்ட்டு. உங்களுக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் ஏதாச்சும் சோம்பேறி தன்மை இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பாட்டு கேட்டுகிட்டே செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்களே தானாக செஞ்சிடுவீங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா இந்த வேலை செஞ்சிட்டு தான் தூங்கணுன்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆகிடும் மைண்டு. எனக்கு அப்படி தான் இருக்குது. இப்போ பாட்டு அந்த மாதிரி எதுவும் கேட்கறது கிடையாது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே ஒன்றும் தோணலை, நம்ம வேலை நம்ம செய்யணும் அப்படின்னு தோணிச்சு. எல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் பண்ணிடுங்க. Thank you.